தேவையா தம்பி இதெல்லாம்? வாயை கொடுத்து வம்பில் சிக்கிய harishkalyan. தற்போது லப்பர் பந்து திரைப்படத்தின் வெற்றி மூலம் சாமானிய மக்களிடத்திலும் சென்றிருக்கிறார் நடிகர் harishkalyan. தமிழ் சினிமாவில் சிந்து சமவெளி படத்தின் மூலம் அறிமுகமானார். அப்போதெல்லாம் harishkalyan பெரிய அளவில் பேசப்படவில்லை. அதன் பிறகு பல படங்கள் நடித்திருக்கிறார். அப்போது எலிட் குரூப் மக்களிடம் சேர்ந்திருந்தார். இப்போது சாமானிய மக்களிடத்திலும் லப்பர் பந்து படத்தின் வெற்றி மூலம் அறிமுகமாகியுள்ளார். இவர் சமீபத்தில் தெரிவித்த கருத்து ஒன்றுதான் இவரும் அவர்களைப் போலதான் என்றும் சமூக வலைதளங்களில் விவாதம் போய்க் கொண்டிருக்கிறது. அதாவது, நான் ரம்ஜான் கடைசி நாளில் நோன்பு பிடிப்பேன், மசூதி செல்வேன், தர்கா செல்வேன், சர்ச்சுக்கும் செல்வேன், இப்போது சபரிமலைக்கு மாலை போட்டு உள்ளேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளது, அதை பிறரிடம் திணிக்க கூடாது என கருத்துக்களை பேசியிருந்தார். தமிழ் சினிமாவில் 90s காலகட்டத்திற்கு பிறகு ஒரு ட்ரெண்டிங் இருந்தது. நான் ஹிந்து தான், ஆனால் எல்லா கோவிலுக்கும் போவேன், ஆனால் எல்லா மதத்தையும் மதிப்பேன் என ஒரு ட்ரெண்ட் இருந்தது. அதுவே 2020க்கு பிறகுதான் ஒரு இந்து என்பதை மறந்து நான் கோவிலுக்கு போக மாட்டேன், நான் நாத்திகர் என்றெல்லாம் பேசுவார்கள். அவர்கள் ஒரு கட்டத்தில் ட்ரெண்டிங்கில் இருந்தார்கள். ஆனால் 2020க்கு பிறகு தமிழ் சினிமாவை சேர்ந்த மக்கள் எதிர்பார்ப்பது என்னவோ பொழுதுபோக்கை மட்டுமே. ஆனால் சில நடிகர்களை மக்கள் புறம் தள்ளினார்கள். காரணம், சினிமாவை சினிமாவாக மட்டுமே எடுத்துக்கொள்வதும் அதில் உள்ள கண்டென்ட்டை பார்ப்பதும் கிடையாது. குறிப்பாக சமுத்திரக்கனி பல படங்களில் பெரியார் குறித்தும் நாத்திகர்கள் குறித்தும் பெரிய அளவில் அட்வைஸ் கொடுத்து வந்தார். இது மக்களுக்கு போர் அடிச்சு போக அவரை ஓரங்கட்ட ஆரம்பித்தனர். ஒரு காலகட்டத்துல விஜய் சேதுபதியும் சிவகார்த்திகேயனும் ஒரே அளவில் தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தி வந்தனர். ஆனால் விஜய் சேதுபதி சினிமாவை தவிர்த்து அரசியல் பேசியதும் ஆன்மீகம் பேசியதும் அவரை மக்கள் ஓரம் கட்ட தொடங்கியதை உணர்ந்த விஜய் சேதுபதி இப்போது தான் எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் இருந்து வருகிறார். இது போன்று தமிழ் சினிமாவில் எண்ணற்ற நடிகர்கள் தங்கள் மதம் அடையாளத்தை வைத்து மற்ற மதத்தை விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களை மக்கள் ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தனர். அந்த வகையில் harishkalyan தற்போது பேசியிருப்பது வளரும் வயதில் தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டுள்ளார். மக்கள் மனநிலை என்னவென்றால், நீங்கள் என்ன மதம் வேணுமானாலும் இருந்து கொள்ளுங்கள், எங்களுக்கு entertainment தான் முக்கியம். 3 மணி நேரம் பணம் கொடுத்து பார்க்கிறோம் என்றால் பொழுதுபோக்கு மட்டுமே தேவை, உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு தேவையில்லை, கருத்து திணிக்க வேண்டாம் என சொல்லியிருக்கிறார்கள். லப்பர் பந்து படத்திலும் எளிய மக்களின் வழியை காட்டப்பட்டுள்ளது. ஆனால் இதுவே மாரி செல்வராஜ், ரஞ்சித் போன்றவர்கள் இந்த படத்தை எடுத்திருந்தால் எதிர்ப்பு வந்திருக்கும். காரணம், அதில் கருத்து திணிப்பதால் தான். இதனால் harishkalyan வளர்ந்து வரும் காலத்தில் இப்படி பேசுவதை நிறுத்திக் கொண்டால் மட்டுமே சினிமா வெற்றி பெறலாம் என்றும், இல்லை நான் அனைவருக்கும் மாணவன்தான் என்று பேசி வந்தால் இது அவருக்கே எதிராக முடியும் எனவும் தற்போது கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது.